மிக கடினமான பந்தை சிக்ஸருக்கு அனுப்பும் போதும், நம்ப முடியாத திசைகளில் பந்துகளை பவுண்டரிக்கு விரட்டும் போதும், அல்லது ரொம்ப சுலபமான பந்தை ரிவர்ஸ் ஸ்வீப் ஆட ட்ரை பண்ணி அவுட் ஆகி செல்லும் போதும் முகத்தில் பெரிய அளவுக்கு உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக் கொள்ளாத ஒரு கம்போஸ்ட் பிளேயர் இருக்கிறார் அப்படின்னா அது தினேஷ் கார்த்திக் என்று சொன்னால் மிகையாகாது. பெரிய பெரிய சாதனைகள்லாம் பண்ணும்போது கூட பெருசா ஆரவாரம் எதுவுமே காட்ட மாட்டார். உதாரணமா மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு டி டுவெண்ட்டி ட்ரை சீரீஸ்ல இந்தியா பங்களாதேஷ் அணியை எதிர்த்து விளையாடிட்டு இருக்கும்போது நூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் அடித்தால் இந்தியாவுக்கு வெற்றி அப்படிங்கிற இலக்கை சேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல இந்தியா தோல்வி அடைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. அப்ப உள்ள வர்ற தினேஷ் கார்த்திக் வெறும் எட்டு பந்துகளை மட்டுமே சந்திச்சு இருபத்தி ஒன்பது ரன்களை அடிச்சு இந்தியாவை வெற்றி பெற வைக்கிறார். ஒரு ஃபினிஷிங் ஷாட்டையும் அவர் தான் கொடுக்குறாரு அந்த மேட்ச்ல. அது மட்டும் இல்லாம அந்த எட்டு பால்லையே மேன் ஆஃப் the match அவார்டும் வாங்குறாரு. இந்த மாதிரி ஒரு சாதனையை வேற யாராலையும் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா நூத்தி இருபது பந்துகள் கொண்ட ஒரு போட்டியில வெறும் எட்டு பந்துகளை மட்டுமே சந்திச்சு, அதுவும் கடைசி எட்டு பந்துகளை சந்திச்சு அதுல இருபத்தி ஒன்பது ரன்களை அடிச்சு man of the match award வாங்க முடியுமா அப்படின்னா அது டிகேவால மட்டும்தான் முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா இதெல்லாம் வந்து அவர் ஒரு பெரிய சாதனையா வெளியில காட்டிக்கிட்டதே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், எட்டு பால்ல இருபத்தொன்பது ரன் அடிச்சிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு இருபது அடிக்கு ஃபீல்டில் எம்பி குதிச்சதோ அல்லது ஃபீல்டில் படுத்து உருண்டதோ அந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் பெருசாக அவர் காட்டினதில்லை. கம்போஸ்டாக இருப்பார். நான் என் அணிக்காக என்னால் முடிந்த அளவு விளையாடுவேன் அப்படிங்கிறது மாதிரி ஒரே ஒரு குறிக்கோளை மட்டும் வச்சு விளையாடி வந்த ஒரே வீரர் நமது தினேஷ் கார்த்திக் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆர்சிபி டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு அவரோட வேல்யூ பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கிற ஒரே காரணத்தினால எந்த கால தாமதமும் செய்யாமல் உடனடியாக அவரை மட்டவீச்சு பயிற்சியாளராகவும் வழிகாட்டியாகவும் நியமித்து கௌரவித்துள்ளார்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ரெண்டு பதவிகளுக்கும் தினேஷ் கார்த்திக் தகுதியானவர் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை விட தகுதியான ஒருத்தர் கிடைக்க மாட்டார் அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வேண்டிய பதிலாக இருக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு சிறந்த எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு ஓய்வு பெற்ற விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் இந்தியாவில் இல்லை அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாயிரத்தி எட்டு ஐபிஎல் போட்டிகளில் டெல்லி டேர் டெவில்ஸ்க்காக விளையாட தொடங்கினார். ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு வருஷங்கள் ஒரு சென்னை பாய் டெல்லி அணியோட அசைக்க முடியாத விக்கெட் கீப்பராக தொடர்ந்து இருந்தார் என்றால் அது மிகையாகாது. அதைத் தொடர்ந்து Kings Eleven Punjab, Mumbai Indians, Gujarat Lions, Kolkata Knight Riders மற்றும் கடைசியாக ஆர்சிபி அணிக்காகவும் விளையாடியுள்ளார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, பேட்டிங் கோச் அப்படிங்கிறதுனால அவரோட பேட்டிங் ஸ்டைல் பற்றி பார்த்தோம்னா இன்னமும் பெயர் கண்டுபிடிக்கப்படாத பல கிரிக்கெட் ஷாட்டுகளை சக்சஸ்ஃபுல்லாக விளையாடின ஒரு சில வீரர்களில் தினேஷ் கார்த்திக் ரொம்ப முக்கியமானவர். பந்தை ஆல்மோஸ்ட் ஜீரோ டிகிரியில் அப்படியே பின்பக்கமாக சிக்ஸுக்கு தூக்கி அடிக்கிறதும் அல்லது த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஸ்ட்ரைட்டாக சிக்ஸ் அடிக்கிறதும் இவர்கிட்ட நம்ம அடிக்கடி பார்த்துருக்கிற ஷாட்ஸு. நல்ல பவுலர் அப்படின்னு சொல்லி யாரையுமே ஒரு தலை வணங்கினதை நான் பார்த்ததில்லை. எப்படிப்பட்ட பந்துகளாக இருந்தாலும் சிக்ஸருக்கோ பவுண்டரிக்கோ அடிக்க முயற்சி செய்தவர் தான் நாம் பார்த்த தினேஷ் கார்த்திக். எனவே மட்டை வீச்சு பயிற்சியாளராக மிகச்சிறப்பாக செயல்படுவார் என்பதில் நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவரோட டெடிகேஷன் பற்றியும் பந்துகளை எப்படி எதிர்கொள்கிறார் அப்படிங்கிறத பற்றியும் கிரிக்கெட் ஜாம்பவான்களான சச்சின் டெண்டுல்கர் மற்றும் ரிக்கி பாண்டிங் போன்றவர்கள் மிகச் சிறப்பான கருத்துக்களை கடந்த ஆண்டுகளில் கூறியுள்ளதை நாம் யாரும் மறக்க மாட்டோம் என்று நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் சன்ரைசர்ஸ்க்கு எதிரான ஐபிஎல் மேட்ச்ல எட்டு பந்துகளில் முப்பது ரன்களை குவித்து அவர் எடுத்த முன்னூத்தி எழுபத்தஞ்சு ஸ்ட்ரைக் ரேட் இன்று வரை முப்பது பிளஸ் ரன்களுடன் ஒரு இந்தியரால் அடிக்கப்பட்ட அதிகபட்ச ஸ்ட்ரைக் ரேட்டாக ஐபிஎல் ஹிஸ்டரியில பதிவாகி இருக்கு. குறிப்பா இன்னொரு விஷயம் தினேஷ் கார்த்திகை பத்தி சொல்லணும்னா, one of the best fearless cricketer in India அப்படின்னு சொல்லலாம். டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு தேவையான இந்த குவாலிட்டியை தினேஷ் கார்த்திகை விட்டா வேற எந்த ஒரு பயிற்சியாளராலையும் சிறப்பாக கற்பிக்க முடியாது என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. மேலும் அவரோடு விளையாடிய சக தமிழ்நாடு வீரர்கள் அவரை பற்றி பேசும்போதெல்லாம் மிகவும் பொறுமையானவர், ஃபீல்டில் தேவையான நேரத்தில் தக்க குறிப்புகளை கொடுப்பவர், நல்ல சிந்தனையாளர் மற்றும் மிகச்சிறந்த மனிதர் என்றெல்லாம் அவரை பற்றி பாராட்டியுள்ளனர் என்பது அவருடைய பயிற்சியாளர் மற்றும் வழிகாட்டிக்கான தகுதியை மேலும் அதிகரிக்கிறது என்றே எடுத்துக்கொள்ளலாம். டிகேவிற்கு நமது வாழ்த்துக்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லவும். மேலும் காணொலிகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.